Yeah அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொலியில ஒத்த பகுதி மற்றும் ஒத்த கலந்துரையாடல் மூலம் மாணவர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளே யாருக்கெல்லாம் எல்லாருக்குமே பிடிக்குமா வாங்க மேஜிக் பார்க்கலாமா வெரி குட் இங்க பாருங்க இது என்ன வடிவம் இந்த வட்டம் எத்தனை பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு வெரி குட் நான்கு பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு எல்லாரும் ஜி பூம்பா சொல்லுங்க பார்க்கலாம் ஜி பூம்பா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா பாருங்க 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 இந்த வட்டத்துல எத்தனை பாகத்துக்கு வண்ணம் இருக்காங்க வெரி குட் இரண்டு பாகங்களுக்கு வண்ணம் இருக்காங்க அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய பின்னம் என்ன அருமையா சொல்லிட்டீங்க வெரி குட் அஸ்மா இங்க வாங்கமா அந்த பின்னத்தை எழுதுங்க பார்க்கலாம் அஸ்மா தொகுதி என்னமா தொகுதி 2 பகுதி எத்தனைமா 4 சரியா சொல்லி இருக்கங்களா கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் சரியா சொன்ன அஸ்மாக்கு பூ கொடுத்துறலாமா எல்லார ஜி பூம்பா சொல்லுங்க ஜி வெரி குட்

என்னன்னு சொல்லுங்க பாக்கலா மிக சரியா சொல்லிட்டீங்க ரூபன் வாங்க நான் இந்த படத்தை ஒட்டிடுறேன் எழுதுறீங்களா ரூபன் பின்னத்தை எழுதுங்க பாக்கலா சரி எழுதிட்டாங்களா கிளாப் பண்ணுங்க பாக்கலாம் ரூபன் இப்போ இடத்துல உட்காருங்கம்மா அடுத்து என்ன விலங்கு வருதுன்னு பாக்கலாமா இது என்ன விலங்கு ஏன் சட்ட படத்துல உள்ள பின்னத்தை சொல்றீங்களா யார் சொல்றா எல்லாரும் சொல்றீங்களா மதுமிதா சொல்லுங்க பாக்கலாம் நான்கில் ஒன்று சரியா வந்து எழுதுங்க பார்க்கலாம் எழுதுங்கம்மா சரியா பார்க்கலாம் வெரி குட் மதுமித போய் உட்காந்துக்கோங்கம்மா இப்ப அடுத்து என்ன விலங்கு வர போதோ ஆவலா இருக்கீங்களா பாத்துர்லாமா நான் யாருன்னு தெரியுமா நான் யாரு என் சட்டையில் உள்ள பின்னத்தை கொஞ்சம் சொல்றீங்களா சொல்லுங்க பாக்கலா அருமையா சொல்லிட்டிங்க யாரு மோக்சிதா வந்து எழுதுறீங்களா வாங்க வந்து எழுதுங்க எழுதுங்க பாக்கலாம்

வந்து எழுதுறீங்க சுதன் கொஞ்சம் வாங்க எழுதுங்க பாக்கலாம் எழுதுங்கம்மா சரியா எழுதிட்டாங்களா கிளா பண்ணுங்க பாக்கலாம் வெரி குட் பாருங்க முதல் படத்தையும் இரண்டாவது படத்தையும் நல்லா உற்று பாருங்க ரெண்டு படமும் ஒரே படமா சரி இல்லைன்னு சொல்றீங்கல்ல அப்ப வித்தியாசம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் இது என்ன பகுதி வித்தியாசமா இருக்கு பகுதி எப்படி இருக்கு சரி தொகுதியை பாருங்க எப்படி இருக்கு அதுக்கு என்ன பேருனா ஒத்த தொகுதி என்ன சொல்லணும் என்ன பேரு அருமையா சொல்லிட்டீங்க இப்ப மூணாவது படத்தையும் நான்காவது படத்தையும் என்ன கவனிங்க பாருங்க எப்படி இருக்கு இதுல நான்கு இங்க வேற வேறையா இருக்குதுல்ல சரி இது வேற வேறையா இருக்குது நம் பகுதியை பாருங்க ஒரே பகுதி அதுக்கு என்ன சொல்லணும்னா ஒத்த பகுதி என்ன சொல்லணும் வெரி குட் அருமையா சொல்லிட்டீங்க இந்த முதல் படத்திற்கும் மூணாவது படத்துக்கும் உள்ள ஒற்றுமை என்ன பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம் போன வகுப்புல படிச்சது ஞாபகம் வந்துருச்சா அது என்ன பின்னோ அருமையா சொல்லிட்டீங்க தொகுதியும் பகுதியும் எந்த எண்ணால பெருக்கணும் சொன்னீங்க சரி பெருக்கிடலாமா மூன்றாவது படத்தோட பின்னம் கிடைச்சிருச்சா ரெண்டாவது படத்துக்கும் நான்காவது படத்துக்குள்ள ஒற்றுமை என்ன அது ரெண்டு என்ன பின்னோ தொகுதி பகுதியும் என்ன என்ன பெருக்க வரும் வெரி குட் ரெண்டு நாலு வந்துருச்சா வெரி குட் பண்ணுங்க பின்னங்குளை ஒப்பிட்டு பார்த்து ஒத்த பகுதியில் கண்டுபிடிக்க அந்த பின்னத்தோட ஒற்றுமை வேற்றுமை எல்லாமே கண்டுபிடிக்க தெரியும் இல்ல சமான பின்னம்லாம் கண்டுபிடிக்க தெரியும் இல்ல அருமை அருமை வெரி குட் கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் காணொலியோட தொடக்கத்துல ஆசிரியர் ஜி பூம் பான்னு சொல்லி படத்தை காண்பித்தது மாணவர்கள் ஏற்கனவே கற்றுக்கொண்ட பின்னத்தை நினைவூட்டும் விதமா இருந்ததை பார்த்தோம் விலங்குகள் போல பேசிக் காண்பித்து படத்தில் உள்ள பின்னங்களை கூறச் செய்தது கற்றலை ஆர்வமூட்டும் விதமா இருந்ததல்லவா மேலும் கரும்பலகையில் உள்ள படங்களை இரண்டிரண்டாக பின்னங்களுக்கேற்ப ஒப்பிட்டு ஒத்த பகுதி மற்றும் ஒத்த தொகுதிய வலுவூட்டச் செய்தத பார்த்தோம் இவ்வாறான கலந்துரையாடல்கள் மாணவர்களுக்கு கற்றலில் ஈடுபாட்டை அதிகரிக்கும் தானே இந்த காணொலியில் ஓரின மற்றும் வேற்றின பின்னங்களை மாணவர்கள் விளையாட்டு முறையில் எப்படி கற்றுக்குறாங்கன்னு பார்ப்போமா இப்போ நாம வண்ணம் தேட்டி விளையாடுவோமா சரி இப்போ நாம் ரெண்டு குழுவா இருக்கிறோம் சரிங்களா ஒவ்வொரு குழுவுக்கும் நான்கு அடிக்கப்பட்ட வெள்ளைத்தாலையும் நான்கு பின்ன சீட்டையும் கொடுப்பேன் சரிங்களா அந்த பின்ன சீட்ல உள்ள பின்னங்களுக்கு ஏற்ப நீங்க வண்ணம் தீட்டணும் ரெடியா இந்தாங்க வண்ணம் தீட்ட ஆரம்பிக்கமா இந்தாங்கம்மா வண்ணம் தீட்ட ஆரம்பிங்க வண்ணம் அடிக்க தொடங்கலாமா எங்க அடிங்க பாக்கலாம் சரியா அடிக்கணும் வண்ணம் தீட்டுங்க

நீங்க சொல்லுங்கம்மா எத்தனை தாள ஒன்று ஒன்று பொருத்த முடியுது வெரி குட் ஒன்றுடன் ஒன்று பொருத்த முடிஞ்ச அந்த பின்னத்தோட பகுதி என்ன வெரி குட் பொருத்த முடியாத பகுதி என்ன வெரி குட் கிளா பண்ணுங்க இப்போ நம்ம கண்டுபிடிச்ச பின்னங்களை அட்டவணைப்படுத்தாமா வாங்க இப்போ ஒன்றுடன் ஒன்று பொருத்த முடிஞ்சது இல்லையா அந்த பின்னங்கள் எல்லாம் ஓரின பின்னங்கள் என்ன பின்னங்கள் ஒத்த பின்னங்கள் அல்லது ஓரின பின்னங்கள்

வெரி குட் கிளா பண்ணுங்க இதெல்லாம் என்ன பின்னங்கள் உள்ள ஓரின பின்னங்களை நீங்களே சொல்லுங்க வெரி குட் இந்த ஓரின பின்னங்களோட பகுதியில எப்படி இருக்கு வெரி குட் அருமையா சொன்னீங்க கிளா பண்ணுங்க ஒன்றுடன் ஒன்று பொருந்தாத பின்ன என்னமா ரெண்டு பேர் உட்காருங்கம்மா இப்போ உங்களுக்கு ஓரின பின்னங்கள் வேர்சின பின்னங்கள் பத்தி எல்லாம் தெரியுதா உங்களுக்கு கொடுத்திருக்கிற நாலு பின்னங்கள்ல மூன்று பின்னங்களோட பகுதி எப்படி இருக்கு நான்குன்னு ஒரே மாதிரியா இருக்கு அதனால இதெல்லாம் என்ன பின்னங்கள் ஒரு பின்னத்தோட பகுதி எப்படி இருக்கு வேறுபட்டு இருக்கு அப்படி தானே சூப்பர் வாழ்த்துக்கள் காணொலியோட தொடக்கத்துல பின்னங்களுக்கேற்ப மாணவர்களை வண்ணம் தீட்டி மடித்து காண்பிக்க செய்தது கற்றல்ல ஆர்வத்தை ஏற்படுத்தியதை பார்த்தோம் மேலும் மடித்த தாள்களை மீது ஒன்றாக பொருத்தி பார்க்க செய்தது ஓரின மற்றும் வேட்டின பின்னங்களை எளிமையாக தீர்ந்து கொள்ளும் விதமா இருந்தது இந்த காணொலியில மாணவர்கள் ஓரின பின்னங்கள் மற்றும் வேட்டின பின்னங்களை எப்படி வகைப்படுத்துறாங்கன்னு பார்ப்போமா போரின பின்னது எல்லாருக்கு தெரியும் இல்லையா பின்னங்கள் பின்னங்களை கலந்து கொடுப்பேன் நீங்க அதை சரியா விரைவாக பிரிச்சு வகைப்படுத்தணும் வகைப்படுத்திடுவீங்களா யார் முதல்ல முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு காத்துட்டு இருக்குது நீங்க எல்லாரும் அவங்கவுங்க குழுவோட இணைந்து செய்யறீங்களா பார்க்கலாமா சீக்கிரம் வகைப்படுத்துங்க பார்க்கலாம் இதாங்க யார் சரியாகவும் விரைவாகவும் வகைப்படுத்துறாங்கன்னு பார்க்கலாம் சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க பாருங்க முட்டை கூட்டில் அடுக்குங்க வேக வேகமாக சீன பின்னம் வேர் பின்னம் பிரிங்க முதல்ல பிரிச்சுட்டு அடுக்குங்க வகைப்படுத்துங்க பார்க்கலாம் ம் வெரி குட் வெரி குட் பாருங்க பாருங்கள் அது ஓரின பின்னத்தை தலைப்பை பார்த்துட்டு செய்யுங்க மாற்றி அடிக்கிட்டு கூடாது சீக்கிரம் சரியா செய்றீங்க சரியா செய்றீங்க நீங்கள் சரியாக செய்றீங்க அடுக்குங்க அடுக்குங்க சரி சரி முடிச்சுட்டாங்க வெரி குட் கிளா பண்ணுங்க அருமையாக முடிச்சுட்டாங்க வெரி குட் எல்லாரும் கிளா பண்ணுங்க முதல்ல சரியாகவும் விரைவாகவும் முடிச்சிருக்கிறது இந்த குழு அதனால வாங்கமா நீங்கள் வந்து பரிசு வாங்குங்க பாருங்க அருமையா விரைவா செஞ்சு முடிச்சு வெற்றி தட்டி கோப்பையாங்க பாராட்டுகள் இந்த குரூப் சரியா முடிச்சிருக்காங்க நம்ம வெற்றி கோப்பை கொடுத்துடலாமா வெரி குட் கிளா பண்ணுங்க எல்லாரும் வகைப்படுத்த தெரியுமா வெரி மாணவர்கள் குழுக்களாக பிரிந்து தங்களிடம் உள்ள பின்ன அட்டைகளை ஓரின பின்னங்களாகவும் வேச்சின பின்னங்களாகவும் வகைப்படுத்தியதை பார்த்தோம் ஒவ்வொரு குழு மாணவர்களும் தங்களுடைய குழு முதலில் வெற்றி பெற வேண்டும் என செயல்பாட்டில் ஆர்வமாக ஈடுபட்டதை பார்த்தோம் இரண்டு குழுவினருக்கும் ஆசிரியர் வெற்றி கோப்பையை வழங்கி மகிழ்வித்தது கற்றலை ஆர்வமூட்டும் விதமாயிருந்தது இவ்வாறு குழுவாக சேர்ந்து செயல்பாட்டில் ஈடுபடும்போது குழு மனப்பான்மை அதிகரிப்பதோடு கற்றல்ல ஈடுபாடும் அதிகரிக்கும் தானே இந்த காணொலியில மாணவர்கள் வேற்றின பின்னங்களை எப்படி ஓரின பின்னங்களா மாத்துறாங்கன்னு பார்ப்போமா இந்த ரெண்டு பின்னங்களையும் பாருங்க ஓரின பின்னமா வேற்றின பின்னமா சரியா சொல்லிட்டீங்க எப்படி சொல்றீங்க வேற்றின பின்னன்னு பகுதி வேற வேற இருக்கு இந்த பின்னத்தோட பகுதி என்ன சூப்பர் சூப்பர் இந்த பின்னத்தோட பகுதி என்ன சரி வெரி குட் இந்த வேச்சின பின்னத்தை எப்படி ஓரின பின்னமா மாத்தலான்னு பார்க்கலாமா இந்த பின்னத்தோட பகுதி என்ன அந்த ஆரின் மடங்குகள் என்னன்னு படிங்க பார்க்கலாம் வெரி குட் இப்போ இந்த பகுதியோட மடங்குகள் சொல்லுங்க சரி ஆறின் மடங்குகள் பாத்தாச்சு ஒன்பதின் மடங்குகள் பார்த்தாச்சு இப்போ ஓரின பின்னமா நம்ம மாத்தணும் இல்லையா பகுதி ஒரே மாதிரி மாறணும் இல்லையா இப்போ பாருங்க இந்த மடங்குகள்ல பொதுவான மடங்கு என்ன வருது இப்போ பாருங்க பகுதியின் தொகுதி எத்தனை நாள் பெருக்கணும் ஒரு மூலையும் ஆடப்பா ஆர் 3 18 அடுத்த ப பின்னத்தை பாருங்க சொல்லுங்க பின்ன என்னது நான்கு 4/9 சரி இந்த ஒன்பதோட, எத்தனாவது எத்தனைவது மடங்கல பொது மடங்கு வந்ததே 2 தொகுதியையும் பகுதி எத்தனை ஆள பெருக்கணும் 2 பெருக்கணும் 4 2

உங்களுக்கு இதே மாதிரி மடங்குகள் முறையை பயன்படுத்தி நீங்க பேச்சின பின்னங்களை என்ன பின்னா மாத்தணும் மாத்திருவீங்களா உங்க குழுவுக்கு பொதுவான மடங்கு என்ன வந்தது பனிரெண்டு சரியா கண்டுபிடிச்சிருக்கீங்க சரியா செஞ்சிருக்கீங்க வெரி குட் கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு நீங்க கொடுங்கம்மா ஆறுக்கும் எட்டுக்கும் பொதுவான மடங்கு என்னமா கணக்கையும் கரெக்டா செஞ்சிருக்காங்க கிளாப் பண்ணுங்க நல்லா இப்போ உங்களுக்கு வேற்சின பின்னங்கள ஓரின பின்னங்கள மாற்ற தெரியுமா ரெண்டு குரூப் அழகா செஞ்சீங்க ரெண்டு குரூப்புக்குமே என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றி காணொலியோட தொடக்கத்துல இரண்டு பின்னங்கள காண்பித்து அவை ஓரின பின்னம்மா வெற்றின பின்னம்மான்னு கேட்டு மாணவர்கள் தாங்கள் ஏற்கனவே கற்றுக்கொண்டத ஆசிரியர் நினைவு செஞ்சாங்க மேலும் மாணவர்கள் தாங்களாகவே பொதுவான மடங்குகளை கண்டறிந்து ஆர்வமாகவும் விரைவாகவும் வேச்சின பின்னங்களை ஓரின பின்னங்களா மாத்தினதை பார்த்தோம் இவ்வாறு மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டதைப் பயன்படுத்தி கற்றல்ல ஈடுபடும்போது அது நிலைத்த கற்றலுக்கு வழிவகுக்கும் அல்லவா நன்றி